அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். தஞ்சையிலிருந்து உங்கள் வி. சிவா. இன்றைய சிறுகதை இவளும் தாய்தான். நாகப்பட்டினத்திற்கு கிழக்கே 70 கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசைகளில் நகர்ந்து இன்று இரவு 3 மணிக்கு கரையை கடக்கும். இதன் காரணமாக நாகை, காயிதே மில்லத், தஞ்சை, தென்னார்காடு மாவட்டங்களில் மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசக்கூடும் என்று வானிலை வானொலியில் எச்சரித்த போது எரிச்சல் அடைந்த நாட்டாண்மை வீரையன் ரேடியோவின் காதை திருகி ஆஃப் செய்துவிட்டு வாசலில் நின்றிருந்த தென்னை மரங்களையே வெறித்து பார்த்து கொண்டு நின்றார். அந்த பேய்க்காற்றில் தென்னை மரங்கள் அப்பா அப்பா என்று ஓலமிட்டன. அவர் கண்கள் கசிந்தன. கூடவே இதயம் மழையில் நனைந்த பஞ்சாக கனத்தது. ஒவ்வொரு பிள்ளையும் வேலை காரணமாக வெளியூர் போன போது கூட கலங்காத அந்த இதயம் தென்னைகளின் நிலைகளைக் கண்டு ஆடிக்கொண்டிருந்தது. பிள்ளைகளுக்கு நிகராக தோளில் தூக்கி தண்ணீர் ஊற்றி வளர்த்த தென்னைகள் விழுந்து விடுமோ? காய்த்து போன அந்த தோள்களை தடவிக்கொண்டார். அடித்த காற்றில் தென்னங்குரும்பைகள் கொட்டி கொண்டிருந்தன. தூங்கு மூஞ்சி மரங்களின் சப்தங்கள் பக்கத்து சவுக்குத்தோப்பில் உயிங்கென்ற சப்தம் கொடுத்து கொண்டிருக்க அனைத்தும் நிலை கொள்ளாமல் அலறிக் கொண்டிருந்தது. அபயம் கேட்டு அவரால் என்ன இயலும்? இயற்கை என்ன அந்த ஊர் மக்களா? வீரையா பிள்ளை சொன்னால் கட்டுப்பட 10 நாட்களாக வயலில் பயிர்கள் தண்ணீரில் தத்தளிக்கின்றன. அந்த ஊரில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர் என்று 500 குடும்பங்கள் இருக்கின்றன. அத்தனை பேருடைய வயல்களும் ஒரே இடத்தில் தான் இருக்கின்றன. நீளம் 2 மைல், அகலம் 2 மைல் என்று விரிந்து கிடக்கும் அந்த பசும் கம்பளம் இன்று ஒரே வெள்ளக்காடாக, சிந்திய வியர்வைகள் தண்ணீரோடு தண்ணீராக, உழைப்பு கஷ்டங்கள் காற்றோடு கலந்து கடலில் கலக்கப் போகின்றதா? அந்த ஆற்றங்கரையில் 15 குடும்பங்கள் ஒரே தெருவாக இருந்தன. அதில் ஒன்றில்தான் வீரையா பிள்ளை குடியிருந்தார். கூரை வீடுதான் என்றாலும் கொஞ்சம் பெரிய வீடு. தவிர்க்க முடியாத நேரங்களில் பஞ்சாயத்து கூடுவதற்கென்று கூரையால் ஆன ஒரு கொட்டகையும் அவர் போட்டிருந்தார். சிந்தனை வயப்பட்டிருந்த வீரையா பிள்ளை ஏதோ ஒரு முடிவுக்கு வந்தவராக குடையை விரித்து பிடித்து கொண்டு, இரு கிருஷ்ணம்மா, இதை வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு பதிலுக்கு கூட காத்திராமல் அவசரமாக வெளியில் போனார். அடுப்படியில் விறகு அடுப்போடு போராடி கொண்டிருந்த அவர் மனைவிக்கு அவர் எங்கே போகிறார் என்பது நன்றாகவே தெரியும். மழை பெய்ய ஆரம்பித்தது. ஆற்றில் தண்ணீர் பெருகத் தொடங்கிய போதிலிருந்தே ஆற்று கரைக்கு போவார். பொங்கும் நுரையுடன் ஓடி வரும் தண்ணீரை பார்ப்பார். பெருமூச்சு ஏக்கத்தை வெளிப்படுத்த அப்படியே நின்று கொண்டு அந்த மூழ்கப் போகும் நிலையில் இருக்கும் வயல்வெளிகளையே பார்த்து கொண்டிருப்பார். கரையோரத்தில் நட்டு வைத்திருக்கும் அளவு குச்சி மூழ்கிவிட்டதா?
தண்ணீரில் இறங்கி இருக்கிறதா என்று பார்ப்பார். ஆனால் அவர் நட்டு வைத்து விட்டு வந்த குச்சியை கொஞ்ச நேரம் கழித்து போய் பார்த்தால் குச்சி மூழ்கி போயிருக்கும். மனம் துயரத்தில் மூழ்கி இருக்கும். சோகத்துடன் திரும்பி வந்து, கிருஷ்ணம்மா, மேட்டூர் அணையில தண்ணீர் இல்லாமல் ஒரு வருஷம் பஞ்சமா போகுது. கர்நாடகா வச்சுக்கிட்டு இருக்கிற தண்ணியை திறந்து விடாமல் பஞ்சமாகுது. மழையே இல்லாம ஒரு வருஷம் காஞ்சா மறு வருஷம் கர்நாடகாவிலும் அதிக மழை பெஞ்சு இங்கேயும் அதிக மழை பெய்யுது. வயல்காடு ஊர் பூரா மூழ்கி போயிடுது. நமக்கு எப்பத்தான் விடிவு காலம் வருமோ என்று புலம்புவார். அவரின் ஏக்கம் கிருஷ்ணம்மாயும் துயரப்படச் செய்யும். இப்போதும் அங்கு தான் போயிருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே கோணிப்பையை எடுத்து தலையில் போட்டுக்கொண்டு வெளியில் போய் பார்த்தாள். உண்மைதான், அக்கறையில் தவமாக நின்றார் வீரையா பிள்ளை. இன்னும் 3 மணி நேரம் இதே நிலையில் மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்தால் ஆற்றங்கரை உடைத்துக் கொள்ளும். ஆற்றுக்கு வடக்கு புறம் வயல்காடு, தெற்கு புறம் 15 குடும்பங்கள் குடியிருக்கும் தெரு. வடக்கு புறம் உடைப்படுத்தால் அவ்வளவு பச்சிளம் பயிர்களும் அடியோடு நாசமாகிவிடும். தெற்கு புறம் உடைப்படுத்தால் 15 வீடுகளும் தரைமட்டமாகிவிடும். அவருக்கு வயிற்றை கிளக்கியது. இப்போது வீரையா பிள்ளை குடையும் ஆளுமாக ஒவ்வொரு வீடாக போய் ஏதோ சொல்லிக் கொண்டிருப்பதை கிருஷ்ணம்மாள் இங்கிருந்தே பார்த்தாள். தொடர் மழையால் இருட்டத் தொடங்கிய அந்த வேளையில் 15 வீட்டிலிருந்தும் ஒருவர் பின் ஒருவராக கோணியும் குடையுமாக அந்த கொட்டகையில் கூட துவங்கினார்கள். தவளைகளின் கொர் கொர் என்ற சப்தம் ஊதல் காற்று ஆவேசமாக அசுரகதியில் கேட்டுக்கொண்டிருந்தது. காற்றின் வேகம் அதிகப்பட்டிருப்பது போல் தோன்றியது இப்போது. கிருஷ்ணம்மாள் சுக்கு காப்பி போட்டு கொண்டு போய் அனைவருக்கும் கொடுத்து கொண்டிருக்கும் போது காரசாரமான விவாதம் அங்கே நடந்து கொண்டிருந்தது. நம்ம 15 வீட்டிற்கும் பாதுகாப்பு வேணும்னா உடனடியா கரை தெற்கு புறம் உடைப்பெடுக்கிறதுக்குள்ள நாம நீந்தி போய் கரையை வடக்கு புறம் உடைச்சி விட்டுட்டுறதுதான் நல்லது என்றான் இருளப்பன் தீர்மானமாக. ஊருக்கு தெரிஞ்சா நம்மளை கொன்னே போட்டுடுவானுங்க. 500 குடும்பத்தோட சாகுபடி நிலங்கள் மூழ்கி போயிடும். கஷ்டப்பட்டு பயிராக்கி இருக்கானுங்க. உனக்கு அரை ஏக்கர் நிலம்தான் இருக்கு, அதான் அப்படி பேசுற என்றான் கோவிந்தன். அது இல்லப்பா, இருளம் சொல்றதும் ஒரு வகையில சரிதான். எவ்வளவு கஷ்டப்பட்டு நாம வீடு கட்டியிருப்போம். திடீர்னு கரை உடைச்சிடுச்சுன்னா இந்த ஆடு மாடு கோழி பத்தாயம் பெட்டி படுக்கை இத்தனையும் அள்ளிக்கிட்டு எங்க ஓடுவே, எல்லாம் நாசமாயிடாதா என்றான் பழனிவேல். நம்ம 15 பேரோட குடும்பத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, ஊரோட நிலைமையும் கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும் என்றார் சாயாம்பு. அதெல்லாம் முடியாது, யாரும் சம்மதி வைக்கலைன்னா கூட நானே போய் வயல்புறம் உடைச்சு விட்டுட்டு வந்துடுவேன். புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டியிருக்கோம். இருளன் திட்டவட்டமாக சொன்னதை கேட்டு கிருஷ்ணம்மாள் அதிர்ச்சி அடைந்து போனாள்.
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சா? இப்போ நான் சொல்றேன் கேளுங்க. எந்த கரையையும் உடைக்க வேண்டாம். நம்ம 15 குடும்பத்தை சேர்ந்த ஆம்பளைங்களும் கரையில காவலுக்கு நிற்கலாம். எந்த பக்கம் கரை உடைப்படுத்தாலும் உயிரை கொடுத்தாவது கரையை பலப்படுத்தலாம். அதுக்கு மேல கடவுள் சித்தம், எப்படியோ அப்படி நடக்கட்டும். முதல்ல வீட்டுக்கு போய் எல்லோரும் மண் வெட்டி கூடை சகிதமா வந்துடுங்க. நீச்சல் தெரியாதவங்களா வர வேண்டாம், தெரிஞ்சவங்க மட்டும் வாங்கப்பா என்று சொல்லிவிட்டு வெளியில் வந்து பார்த்தார் வீரையா பிள்ளை. பாவம், மரங்கள் இன்னும் கூட ஆடிக்கொண்டிருந்தன. காற்று பலப்பட்டு போனது போல் தோன்றியது அவருக்கு. வெள்ளம் பெருகி வருகிறதா என்று பார்த்துவிட்டு வரலாம் என்று ஆற்றங்கரையை நோக்கி போனவர் அப்படியே பிரமித்து போனார். ஒரு உருவம் கோணிப்பையை தலையில் போட்டுக்கொண்டு வீடுகள் இருக்கும் பக்கம் மண்வெட்டியால் கரையை உடைத்து விட்டு கொண்டிருந்தது. யாரது யாரது என்றபடி ஓடினார் அவர். மாமா, இங்கே வராதீங்க. இவ்வளவு வயலும் முழுகிறத பார்த்துட்டு என்னால இருக்க முடியாது. அதுக்கு மேல எதுவும் என்னிட்ட கேட்காதீங்க. அதற்குள் வெள்ளம் குபுகுபென அந்த தெருவிற்குள் நுழைந்தது. எங்கும் கூக்குரல்கள், பெட்டி படுக்கைகளுடன் மேடான ஊர்ப்பகுதிகளை நோக்கி அந்த தெருவாசிகள் ஓடிக்கொண்டிருந்தார்கள். வீரையா பிள்ளை வெள்ளத்தில் குதித்து கரையை நோக்கி நீந்தினார். என்ன காரியம் பண்ணிவிட்டால் என நினைத்தபடி வேகமாக நீந்தி கொண்டிருக்கும் போதே கரையில் நின்றிருந்த ஒற்றை பனைமரம் வேரோடு அவள் மீது சாய்ந்து அழுத்திற்று அவர் கண் முன்னாலேயே. ஒரு வழியாக கிருஷ்ணம்மாளை வெளியில் இழுத்து போட்டுக்கொண்டு தாங்கியபடியே நீந்தி வந்து கரையில் கிடத்தினார். வீடு முழுவதும் மூழ்கிய நிலையில் ஒரு சில கூரைகள் மட்டுமே வெளியில் தெரிந்தது. என்ன காரியம் பண்ணிட்டே இறுக அணைத்து கொண்டார். எங்க நம்ம 15 குடும்பத்தோட வீடுகள் வெள்ளத்தில் போயிட்டுதுன்னா கூட புதுசா கட்டிக்கலாம். இந்த மண் குடிசைகளை கட்டிக்க நம்ம உழைப்பு மட்டும் இருந்தா போதும். இல்ல நம்ம 500 குடும்பத்தில் கொஞ்சம் ஒண்டிக்க இடம் கேட்டா கொடுக்க மாட்டாங்களா என்ன? நம்ம 15 குடும்பத்துக்காக நாளைக்கு நம்ம ஊரே பசி பட்டினியால கஷ்டப்படுறதை பார்க்க எனக்கு மனசு வரல. பயிர்களும் நம்ம பிள்ளைகள் தானே. பிள்ளைகள் மூழ்கி போறதை பார்த்துக்கிட்டு எந்த தாய் தான் சும்மா இருப்பா? என்னை மன்னிச்சிடுங்க மாமா என்றபடி மடிய சென்றார். அப்படியே அணைத்து கொண்டார் அவர். புயல் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது வலுவிழந்து கொண்டிருந்தது. நன்றி. இந்த கதைக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.